நல்லூர் காமராஜர் நகரில் MGR நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா சர்க்கரை பொங்கல் வழங்கி கொண்டாட்டம். தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றியம் நல்லூர் காமராஜர் நகரில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. நல்லூர் காமராஜர் நகர் கிளை செயலாளர் தாய்க்குளம் பருத்திப்பால் கருப்பசாமி கட்சி கொடியேற்றினார். அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு ஆரத்தி எடுத்து பெண்கள் கிராம மக்களுக்கு கரும்பு சர்க்கரை பொங்கல் வழங்கினார். இதைத் தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆர் உருவப்படத்திற்கு கிராம மக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வாழ்க என்று கோஷம் எழுப்பினர். இவ்விழாவில் காமராஜர் நகர் கிளை இசக்கியம்மாள் மற்றும் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் காமராஜர் நகர் கிளை செயலாளர் தாய்க்குளம் பருத்திப்பால் கருப்பசாமி தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.